Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் ki.va. ஜெகநாதர் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நமக்கு general Tamil new syllabus T N P S C new சிலபஸில் ஏழு ஏழில் நமக்கு இந்த டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த ki.va. ஜெகநாதர் பற்றிய தகவல்கள் நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னும் அவுட் சோர்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு நாம பார்க்கலாம். First one seventh new book term த்ரீல பேஜ் நம்பர் ஃபோரில் நமக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, வயலும் வாழ்வும். அதாவது உலகிலேயே பல வகையான தொழில்கள் நடைபெறுது. அந்த தொழில்களில் முதன்மையான தொழில் அப்படின்னு நம்ம உழவு தொழிலை சொல்றோம். இந்த உழவு தொழில் செய்வதற்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னா, நிலத்தை ஃபர்ஸ்ட் பதப்படுத்தணும், நாற்று பறிக்கணும், நாற்று நடணும், நீர் பாய்ச்சணும், அறுவடை செய்யணும், போர் அடித்தணும், நெல் அதுக்கப்புறம் தான் பெற முடியும். இந்த உழவு தொழிலின் செயல்பாட்டை தான் இந்த பாடல்ல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஈஸியான பாடல் தான், நமக்கு ஜஸ்ட் ரீட் பண்ணி விட்டாலே புரியும். ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏழேலங்கடி ஏழேலோ, ஒன்னரை குழி நிலமும் பார்த்து ஏழேலங்கடி ஏழேலோ. இங்கே குழி அப்படின்றது நிலத்தினுடைய அளவை குறிக்கின்றது. குழி என்பதன் பொருள் நிலத்தின் அளவு. சீலையெல்லாம் வரிஞ்சு கட்டி ஏழேலங்கடி ஏழேலோ, சேத்துக்குள்ளே இறங்குறாங்க ஏழேலங்கடி ஏழேலோ. நாத்து எல்லாம் பிடுங்கையிலே ஏழேலங்கடி ஏழேலோ, நண்டும் சேர்த்து பிடிக்கிறாங்க ஏழேலங்கடி ஏழேலோ. ஒரு சாணுக்கு ஒரு நாற்று தான் ஏழேலங்கடி ஏழேலோ, ஓடி ஆடி நட்டோமையா ஏழேலங்கடி ஏழேலோ. அதாவது நாத்து பிடுங்குறாங்க. நாத்து பிடுங்கிட்டு இருக்கும் போதும் ஆண்கள் பெண்கள் இருவரும் சேர்ந்து நண்டையும் சேர்த்து பிடிக்கிறாங்களாம். ஒரு சாண் என்பது நீட்டல் அளவை பெயர். ஸோ ஒரு ஜானுக்கு ஒரு நாற்று வைக்கணும் அப்படின்ற ஒரு கணக்குல நாற்று நடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடமடன்னு மடைவழியே ஏழேலங்கடி ஏழேலோ, மண் குளிர தண்ணீர் பாய ஏழேலங்கடி ஏழேலோ, சாலு சாலா தாழு விட்டு ஏழேலங்கடி ஏழேலோ, நாலு நாளா வளருதம்மா ஏழேலங்கடி ஏழேலோ. இங்கு மடை என்பது வயலில் நீர் பாய்ச்சுவதற்கு வரக்கூடிய வழி, அதாவது நீர் வரும் வழியை மடை அப்படின்னு நாம சொல்றோம். ஸோ மடை வழியா தண்ணீர் வந்து மண் குளிர குளிர பாய்ஞ்சுக்கிட்டே இருக்குதான். நாலு நாளா அந்த நாற்று வந்து நட்டதுக்கு அப்புறம் நல்லா தாழ் விட்டு வளர்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. மணி போல பால் பிடித்து ஏழேலங்கடி ஏழேலோ, மனதையெல்லாம் மயக்குதம்மா ஏழேலங்கடி ஏழேலோ, அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம் ஏழேலங்கடி ஏழேலோ, ஆளு பணம் கொடுத்து வாரான் ஏழேலங்கடி ஏழேலோ. அதாவது நெல் மணியானது விளையும் பருவம். அப்போ முதன் முதல்ல பால் பிடிக்கும், அந்த பாலை தான் சொல்லியிருக்காங்க. மணி போல பால் பிடிக்குதான் அந்த காட்சியானது மனதை உருக்கக்கூடிய காட்சியாக இருக்கின்றது. அறுப்பறுக்க ஆளுக்கெல்லாம், அதாவது கருதறுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு ஒரு ஆளுக்கு பணம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சும்மாடும் தேர்ந்தெடுத்து ஏழேலங்கடி ஏழேலோ, சுறுசுறுப்பாய் கொண்டு போனார் ஏழேலங்கடி ஏழேலோ, கிழக்கத்தி மாடெல்லாம் ஏழேலங்கடி ஏழேலோ, கீழே பார்த்து மிதிக்குதையா ஏழேலங்கடி ஏழேலோ. சும்மாடு என்பது தலையில பாரம் சுமக்கும் போது ஒரு துணியை சுற்றி வச்சிருப்பாங்க, அதை தான் சும்மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதன் பொருள் என்ன அப்படின்னா பாரம் சுமப்பவர் பயன்படுத்தக்கூடிய ஒரு துணிச்சுருள், இதை தான் சும்மாடு அப்படின்னு சொல்லுவோம். இவங்க அந்த கருதெல்லாம் அறுத்துட்டு அறுத்த கருதெல்லாம் சுறுசுறுப்பா கொண்டு போய் ஒரு இடத்துல போய் சேர்க்கிறாங்க. அந்த காலத்துல கருதெல்லாம் சேர்த்து மாடுகளை வைத்து மிதிப்பாங்க. ஸோ மாடுகள் மிதிக்கும் போது நெல்மணி தனியாக பிரிந்து வந்துடும். அதை தான் சொல்லியிருக்காங்க. கால்படவும் கதிர்புறா ஏழேலங்கடி ஏழேலோ, சுழல் கழலுதையா மணிமணியா ஏழேலங்கடி ஏழேலோ. அதாவது அந்த மாட்டின் கால் படபட அந்த நெற்மணிகள் அனைத்தும் உதிருகின்றது, தனியாக உதிருகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை இயற்றியவர் ki.va jagannathan. சொற்பொருள் பாருங்க. குழி வந்து நில அளவை பெயர், ஸ்டான் நீட்டல் அளவை பெயர், மணி முற்றிய நெல், சும்மாடு பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு துணிச்சுருள், சீலை புடவை, மடை என்பதன் பொருள் வயலுக்கு நீர் வரும் வழி, கழலுதல் உதிர்தல். இதுல நம்ம தெரிந்து கொள்வோம்ல பாருங்க. முன்னாடி போரடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெற்மணிகளை வந்துட்டு அறுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க அப்படின்னா யானை அல்லது மாடுகளை வைத்து மிதிக்க செய்வர். இதை போரடித்தல் அப்படின்னு சொல்லுவோம். இதை நம்ம ஆல்ரெடி நம்ம டிவி ஷோல நாட்டாமை படத்துல எல்லாரும் பார்த்திருப்போம். ஓகே, அதுல பாருங்க. அறுவடை செய்த நெற்கதிர்களை களத்தில் அடித்து நெல்லை பிரிப்பர். நெல் தாளில் எஞ்சி இருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வர். இதற்கு பெயர் தான் போரடித்தல். இதை நமக்கு நாட்டுப்புறம் பாடல்கள்லையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. மாடு கட்டி போரடித்தால் மாளாது சென்னல் என்ற ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை. அதாவது மாடு கட்டி போரடிச்சா கூட சென்னல் வந்து தனியா கலண்டு வராதான். சோ அதுக்காக ஆணை கட்டி போரடித்த ஒரு நாடு தான் நம்மளுடைய தென்மதுரை நாடு. ஓகே, நூல்வெளி பாருங்க. நாட்டுப்புறங்களில் உழைக்கும் மக்கள் தங்களின் களைப்பு தெரியாமல் இருப்பதற்காக பாடும் பாடலை தான் நாம நாட்டுப்புற பாடல் அப்படின்னு அழைக்கிறோம். இத வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம். பல்வேறு தொழில்கள் குறித்த நாட்டுப்புற பாடல்களை மலை அருவி அப்படின்ற நூலில் ki.va jagannathan தொ- தொகுத்துள்ளார். அந்த நூல்ல இருக்கக்கூடிய உழவு தொழில் பற்றிய பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியாக கொண்டுள்ளது. இதுல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது இந்த பாடப்பகுதி மலை அருவி அப்படின்ற நூல்ல இருக்குது. இதை இயற்றியவர் ki.va jagannathan. Okay, next ஒன்னு tenth new book page number டென்னுல நமக்கு ki.va jagannathan அவர்கள் சொல்லிய சிலேடை பற்றி சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சிலேடை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது இரு பொருள் தரக்கூடிய ஒரே சொற்கள், அதை தான் வந்து சிலேடை அப்படின்னு நாம சொல்லுவோம். இதை ரீட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சிலேடை என்பது உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்க, காலை நேரம் ஒரு நிகழ்ச்சிக்காக தொடர்வண்டியில் வந்து இறங்கினார் தமிழறிஞர் ki.va jagannathan. அவரை மாலையிட்டு வரவேற்றனர். அப்போது ki.va jagannathan, அடடே, காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்றார். எல்லோரும் அந்த சொல்லின் சிலேடை சிறப்பை மிகவும் சுவைத்தனர். இதுல பாருங்க, மாலை என்ற சொல்ல பாருங்க. மாலை என்பது மாலை வேலையும் குறிக்கும், அதாவது மாலை பொழுதை குறிக்கும். இரண்டாவது நாம் பூக்களால் தொடுத்த மாலையும் குறிக்கும். அப்போ ஒரே சொல்லானது இரண்டு பொருட்களை கொடுத்து வருகின்றது. இதை தான் வந்துட்டு நாம சிலேடை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது காலையிலே மாலையும் வந்துவிட்டது அப்படின்னா காலையிலேயே மாலை வேலையும் வந்துவிட்டது அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். காலையில எனக்கு மாலை கொடுத்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு நாம பொருள் எடுத்துக்கலாம். இதை தான் நம்ம சிலேடை அப்படின்னு சொல்றோம். Okay, next twelfth new book page number நூத்தி நாலுல நீங்களும் கவி பாடலாம் என்பதை இயற்றியவர் ki va Jagannathar. Next eighth old book page number seventy ஃபைவ்ல நம்ம இப்போ பார்த்ததுதான். தமிழறிஞர் ki.va jagannathan அவர்கள் பேசுவதற்காக ஒரு ஊருக்கு சென்றார். தொடர்வண்டியிலிருந்து காலையில் அவ்வூரில் இறங்கினார். அவரை பேசுவதற்கு அழைத்தவர்கள் மாலையிட்டு வரவேற்றார்கள். அதனை கண்ட ki.va jagannathan, ஏதேது காலையிலேயே மாலை வந்துவிட்டதே என்று கூறினார். நமக்கு இந்த காலையிலேயே மாலை வந்துவிட்டதே என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ki.va jagannathan. சரி, ki.va jagannathan பற்றி அவுட் சோர்ஸ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ki.va jagannathan என்று அழைக்கப்பட்ட கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதர் ஏப்ரல் பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்தார். நவம்பர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இயற்கை எய்தினார். இவர் குறிப்பிடத்தக்க தமிழ் இதழாளர், கவிஞர், எழுத்தாளர் மற்றும் நாட்டுப்புறவியலாளர் என்று அழைக்கப்படுபவர் ki.va jagannathan. இவர் தமிழறிஞர் உ வே சுவாமிநாத ஐயரின் மாணாக்கராக விளங்கியவர். கலைமகள் என்னும் இதழின் ஆசிரியராகவும் பணியாற்றியவர் ki.va jagannathan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இவரது வீரர் உலகம் என்னும் இலக்கிய விமர்சன படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. கம்பன் கழகம் இவரது நினைவாக கிவா ஜா பரிசை நிறுவி வழங்கி வருகின்றது. இவர் பெற்ற பட்டங்கள் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வித்துவான் பட்டம் பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திருமுருகாற்று படை அரசு பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னில் வாகீச கலாநிதி என்னும் பட்டம் பெற்றிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் இல் ராஜசர் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு ஆகியவற்றை பெற்றுள்ளார். மொத்தம் நான்கு. முப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுல வித்துவான் பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திருமுருகாற்றுப்படை அரசு பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வாசிக வாகீச கலாநிதி பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ராஜசார் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு பெற்றார். இவர் இயற்றிய நூல்கள், இவர் வந்து கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கிட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. அதாவது நூத்தி முப்பத்தி ஐந்து நூல்கள் எழுதியிருக்காரு. இதுல நம்ம ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய நூல் என்னன்னா வீரர் உலகம். ஏன்னா இந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது இவருக்கு வழங்கப்பட்டது. ஓகே, கவிஞர் பெயர் பாருங்க, ki.va. ஜெகநாதர். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு வரை. இவர் பெற்ற விருது வீரர் உலகம் எனும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார். நல்ல படைப்பாளி, தமிழ் இதழாளர், கவிஞர், எழுத்தாளர், நாட்டுப்புறவியலாளர் போன்ற பன்முகத்தன்மை கொண்டவர் ki.va. ஜெகநாதர். தமிழறிஞர் உ வ சுவாமிநாத ஐயரின் மாணாக்கராக விளங்கியவர் ki.va. ஜெகநாதர். கலைமகள் என்னும் இதழின் ஆசிரியராக பணியாற்றியவர் ki.va. ஜெகநாதர். இவருடைய வீரர் உலகம் எனும் இலக்கிய விமர்சன படைப்பிற்காக சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இவருடைய நினைவாக கம்பன் கழகம் கிவாஜா பரிசை நிறுவி வழங்கி வருகின்றது. கலைஞன் தியாகம், பவள மல்லிகை, முற்றுகை, யானை கதை, யமனவாயில் மண் இவை அனைத்தும் அவர் படைத்த படைப்புகளில் சிறந்த படைப்புகள். இவர் பெற்ற பட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வித்துவான் பட்டம், நாற்பத்தி ஒன்பதில் திருமுருகாற்றுப்படை, ஐம்பத்தி ஒன்னில் வாசீக கலாநிதி பட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் ராஜா சார் அண்ணாமலை செட்டியார் நினைவு பரிசு இவற்றையெல்லாம் பெற்றுள்ளார். இதோட ki.va. ஜெகநாதர் பற்றிய தகவல்கள் முடியுது. நெக்ஸ்ட் நமக்கு நாமக்கல் கவிஞர் மட்டும் இருக்கு. அதை பார்த்துட்டோம் அப்படின்னா தமிழறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டு இந்த டாபிக் வந்து நமக்கு முடிஞ்சது. ஓகே, நெக்ஸ்ட் டாபிக் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த மெட்டீரியல் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுத்துட்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.